கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைபடாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பவன் யார்? எத்தனை பேர் இந்த வார்த்தையை சொல்றீங்க? எத்தனை பேரால ருசிக்க முடிகிறது? யாரும் அதை தடுக்க முடியாது. கூட பிறந்த அந்த தடுக்க முடியாது. பெற்றோர்கள் தடுக்க முடியாது. முற்பிதாக்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது பெற்றோர்களால் உயர்வை தடுக்க முடியலை. யோசேப்புடைய சகோதரர்களால் யோசேப்பினுடைய உயர்வை தடுக்க முடியலை. தாவீதினுடைய எதிரிகளால் தாவீதினுடைய உயர்வை தடுக்க முடியலை. இயற்கையால் முடியலை, மனிதர்களால் முடியலை, பிசாசால முடியலை. அவர்களை எல்லாம் உயர்த்தி காண்பித்த தேவன், ஆமா, இன்றைக்கும் நம் நடுவில் இருக்கிறார். உங்களை உயர்த்தி காண்பிப்பார், உங்களை பெருக பண்ணி காண்பிப்பார். எத்தனை பேர் இதை நம்புறீங்க? அந்தரங்கத்திலே நாம் ஜெபிக்கும் பொழுது அதை வெளியரங்கமாய் பதிலாக கொடுக்கிறார். அந்தரங்கத்தில் ஜெபித்ததினால் பதில்களையும் பலன்களையும் உயர்வுகளையும் அந்தரங்கத்தில் கொடுக்கிற தேவன் அல்ல, அநேகருக்கு முன்பதாக கொடுக்கிறதான தேவன். வெளியரங்கமாய் கொடுத்து பார்க்க வைக்கிற தேவன். எத்தனை பேருக்கு புரியுது? எத்தனை பேருக்கு புரியுது? ஜெபம் மட்டும்தான் அந்தரங்கம். நீ உன் அறைக்கதவை பூட்டிக் கொண்டு ஜெபம் பண்ணு, பதிலை அறைக்கதவுக்குள்ளாக வந்து யாருக்கும் தெரியாமல் கொடுக்கிற தேவன் அல்ல. வெளியரங்கமாக யார் தடுக்க நினைச்சானோ, யார் பறிக்க நினைச்சானோ, யார் வீழ்த்த நினைச்சானோ, அவன் கண்களுக்கு முன்பதாக உயர்த்தி காண்பித்தார் யோசேப்பை, தாவீதை, தானியேலை.